மாமாவுக்கு பிரியாணி தான் பிடிக்கும்.
ஏம்மா, உன் புருஷனை பத்தி உனக்கு தெரியும். ஆனா என் புருஷனை பத்தி எனக்கு தாம்மா தெரியும். அவருக்கு சாம்பார் தாம்மா பிடிக்கும்.
இல்லத்தே, பிரியாணி தான் பிடிக்கும்.
இல்லம்மா, அவருக்கு சாம்பார் தாம்மா பிடிக்கும்.
எனக்கு தெரியாதாத்தே என் மாமாவை பத்தி? அவருக்கு பிரியாணி தான் பிடிக்கும்.
ஐயோ, சாம்பார் தாம்மா பிடிக்கும். என்னங்க, கொஞ்சம் நில்லுங்க. உங்களுக்கு சாம்பார் பிடிக்குமா இல்ல பிரியாணி பிடிக்குமா?
அப்ப இன்னைக்கு நம்ம வீட்டில் பிரியாணி தான் போலயே. சாம்பார் தான் பிடிக்கும்னா சாம்பார் வச்சு ஊற்றி போடுவா, பிரியாணியை பிடிக்கும்னு சொல்லிடுவோம். எனக்கு பிரியாணி தாம்மா ரொம்ப பிடிக்கும்.
பிரியாணியா? இது வரைக்கும் சாம்பார் தான் பிடிக்கும்னு சொன்னீங்க, இப்ப பிரியாணி பிடிக்கும்னு சொல்றீங்க. இன்னைக்கு உங்களுக்கு சாம்பாரும் கிடையாது, பிரியாணி கிடையாது. உங்களால எனக்கு ஸ்கோரே போச்சு.
ஸ்கோர் போச்சா? இங்க சோறு போச்சேன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே பிரியாணி வைக்க தெரிஞ்ச பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு கண்டிஷன் போட்டிருக்கணும். போடாம போயிட்டேன். இவ வாரத்துக்கு 7 நாளும் சாம்பாரா ஊத்துறா.
<laughs>